பொதுவாக யாராவது ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வருவதாக இருந்தால் என்ன செய்வோம்? விருந்தாளி வருகிறார், வரக்கூடியவர் எவ்வளவு விஐபியோ அதற்கு ஏற்ப நம் வீடு தயாராகும். கூட்டி சுத்தப்படுத்து, நல்ல உணவு செய், இருக்கிற உடையிலே நல்ல உடை உடுத்து, கண்டதெல்லாம் கண்ட பக்கம் வைக்காதே, வருவார்கள், தங்குவார்கள், உணவு சாப்பிடுவார், நமக்கு செலவு கொடுப்பார், போகிறேன் என்று போய்விட்டு விடைபெறுகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விடுவார். ஒரு வித்தியாசமான விருந்தாளி ரமலான். ரமலான் விருந்தாளியாக நம் வீட்டுக்கு வருகிறது, நம் பள்ளிக்கு வருகிறது. ஏன் வேறு வார்த்தையில் கொஞ்சம் கற்பனையாக சொல்லுவதென்றால் அல்லாவே வருகிறான் விருந்தாளியாய் ஒரு மாதம். ஆனால் இந்த விருந்தாளி வித்தியாசமான விருந்தாளி. வருகிற போது பரக்கத்துகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வருவான் இந்த விருந்தாளி, ரமலான் என்கிற விருந்தாளி. போகிற போது போயிட்டு வர்றேன்னு மட்டும் சொல்லிட்டு போக மாட்டான், குடும்பத்தில் இருக்கிற எல்லோருடைய பாவங்களையும் சுருட்டி எடுத்துக்கொண்டு போய்விடுவான். வித்தியாசமான இப்படி ஒரு விருந்தாளியை நம் வீடு பார்க்க முடியாது.